உங்களுக்கு ஸ்ட்ரோக்கா, அதனால உங்களால நடக்க முடியலையா, தைரியமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு 100% ரெக்கவரி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். இல்லையா எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி, அதாவது தூக்கிட்டு வர்றாங்க, ஸ்ட்ரக்சர்ல வர்றாரா, அவர் அட்லீஸ்ட் வந்து ஒரு வாக்கரை பிடிச்சாவது நடக்க வச்சிருவோம், இல்ல ஒரு ஸ்டிக்கை பிடிச்சாவது நடக்க வச்சிருவோம், இல்ல நல்லாவே நடக்க வச்சிருவோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun hospital Madurai. Stroke, பக்கவாதம். நார்மலா டெய்லி காலைல எந்திரிச்சு ஆஃபீஸ் போயிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு ரிலாக்ஸா இருக்கிற ஒரு மனுஷன் திடீர்னு மறுநாள் காலைல தூங்கி எந்திரிக்கும் பொழுது என்னால நடக்க முடியாது, பாத்ரூம் போறது கூட யாரோட உதவி தான் வேணும் அப்படின்ற ஒரு கொடுமையான ஒரு பிரச்சனை தான் பக்கவாதம். இது வேலைக்கு போறவங்களுக்கும் இல்லை, ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக காலைல எந்திரிச்சோம், வாக்கிங் போனோம், பேப்பர் படிச்சோம்னு இருக்க முடியாம எல்லாத்துக்குமே ஒருத்தரோட உதவியை எதிர்பார்த்திருக்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம். அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்கள இங்க நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல ப்ராப்பரா நியூரோ ரீஹாபிலிட்டேஷன் மூலமா, அதாவது கம்ப்ளீட்டா காலையில 9 மணிக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நைட் 9 மணி வரைக்கும் electro therapy, manual therapy, exercise therapy, இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா அவங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு 100% ரெக்கவரி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். இல்லையா எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி, அதாவது தூக்கிட்டு வர்றாங்க, ஸ்ட்ரக்சர்ல வர்றாரா, அவர் அட்லீஸ்ட் வந்து ஒரு வாக்கரை பிடிச்சாவது நடக்க வச்சிருவோம், இல்ல ஒரு ஸ்டிக்கை பிடிச்சாவது நடக்க வச்சிருவோம், இல்ல நல்லாவே நடக்க வச்சிருவோம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு சுகேந்திரன், வயசு 63, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி. அவருக்கு ஹெமிபாரசிஸ், அதாவது பக்கவாதம் வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சு. கை மூவ்மெண்ட் வரல அவருக்கு, அதுக்காக தான் இங்க வந்தாரு. கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பாரு, கை மூவ்மெண்ட் வரல. இங்க வந்து ஒரு 1 வீக்ல அவருக்கு நல்லாவே வந்து கையில மூவ்மெண்ட் வந்துருச்சு. ஸ்கூட்டி ஓட்டுறாரு. நாங்க நிறைய ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸை ஸ்கூட்டி ஓட்ட வச்சிருக்கோம், இவரையும் ஸ்கூட்டி ஓட்ட வச்சிருக்கோம். சில பேஷண்ட்ஸ் எங்களால ஸ்கூட்டி ஓட்ட வைக்க முடியாம போகுது. அதுக்கு காரணம் வந்து தொடர் முயற்சி குறையிறது தான். ஏன்னா பேஷண்ட்டும் கோஆபரேட் பண்ணணும். சில பேஷண்ட்ஸ் வந்து பாதியிலே போயிருவாங்க, ஒரு வாரம் 10 நாள் இருப்பாங்க, டவுன் ஆயிருவாங்க. கொஞ்சம் தொடர்ந்து முயற்சி பண்ணா சில பேஷண்ட்லாம் ஒரு மாசம், இப்போ லாஸ்ட் வீக்ல ஒரு பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு, ஒரு மாசம் இருந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு போனாரு. உங்களுக்கு ஸ்ட்ரோக்கா, அதனால உங்களால நடக்க முடியலையா, தைரியமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். பேஷண்டோட ரிவ்யூ வருது பாருங்க, அவரை பத்தின எல்லாமே நீங்க அவர் சொல்லுவாரு, கேளுங்க. Thank you.
எனது பெயர் சுகேந்திரன். நான் வந்து இப்போ பொதுப்பணித்துறையில் செயற்பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். எனக்கு வந்து பல வருஷங்களாக சர்க்கரை நோய் இருந்தது. அதுக்காக வந்து கால் பிளவுனி வந்து ஆம்ப்டேஷன் பண்ணிட்டாங்க. பண்ணதுனால எனக்கு வந்து அதை ரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டு மைல்டு ஸ்ட்ரோக் ஏற்பட்டது. அந்த ஸ்ட்ரோக்னால நான் வந்து மதுரை சன் ஹாஸ்பிட்டல் வந்து சிகிச்சை பெற்றேன். இதன்படி சிகிச்சை பெற்றதுனால கையை அசைக்க முடியாதனால எனக்கு இப்போ வந்து நான் கையை அசைக்கிறேன். கை பல வேலைகள் செய்கிறேன். கை வச்சு பல வேலைகள் செய்கிறேன். எனக்கு ஸ்கூட்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்காக வந்து நான் வந்து மிகுந்த நன்றியை மதன்குமார், திரு மதன்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.